கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் பட்டிருப்பு தொகுதி உள்ளூராட்சி சபை தேர்தலின் வேட்பாளர் அறிமுக நிகழ்வு இன்றைய தினம் திருப்பழுகாமம் வெள்ளிமலை பண்பாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன், தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன், முற்போக்கு தமிழர் கழகத்தின் பிரதான இணைப்பாளர் வைத்திலிங்கம் மோகன் மற்றும் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன், ஐக்கிய சுதந்திர முன்னணியின் செயலாளர் செந்தூரன் மற்றும் கூட்டமைப்பின் முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
என்னை பொறுத்தவரையில் சுமத்தப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் தான் கிராம மட்டங்களிலே அந்த மக்கள் மத்தியிலே நின்று வேலையை போகின்ற ஒரு போராளிகள். அவை உங்களுக்கு உங்களுக்கு தான் அந்த குறைகள், நிறைகள், சில யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட படுக்கள், மாவீர குடும்பங்கள், போராளி குடும்பங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் நீங்கள் தான் எதிர்காலத்திலே திட்டமிட்டு செயல்படுத்த போகிறீர்கள். அவை அவ்வாறான ஒரு பாரிய கடமை உங்களுக்கு சுமத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த கடமையை நீங்கள் திறம்பட செயல்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள்.